நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் இந்த தேர்தலில் பெற்றிருக்கும் வாக்குகள் பலரையும் அதிர்ச்சியடைய வச்சிருக்கு. சில தொகுதிகளில் பிரதான தேசிய கட்சியான பாஜகவையும் மாநில கட்சிகளான அதிமுக, பாமகவையும் பின்னுக்கு தள்ளி நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கிறது. சென்னை, சிதம்பரம், திருச்சி உள்ளிட்ட இருபத்தி ஏழு தொகுதிகளில் நான்காவது இடத்திலும், ஈரோடு, கன்னியாகுமரி, கள்ளக்குறிச்சி, நாகப்பட்டினம் ஆகிய தொகுதிகளில் மூன்றாவது இடத்திலும் உள்ளது. குறிப்பா கன்னியாகுமரியில நாம் தமிழர் கட்சி சார்பா போட்டியிட்ட மரிய ஜெனிஃபர் முப்பத்து எட்டாயிரத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்று அதிமுகவின் பஸ்லியா நஸ்ரத்தை விட நான்காயிரம் வாக்குகள் அதிகம் பெற்று மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கிறார். திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில் மூன்றாம் இடத்தில் இருக்கும் அதிமுகவுக்கும் நான்காம் இடத்தில் இருக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் வெறும் இரண்டாயிரத்து ஐநூறு வாக்குகள் தான் வித்தியாசம். நாகப்பட்டினத்தில் போட்டியிட்ட கார்த்திகா ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்று பாஜகவை பின்னுக்கு தள்ளியிருக்கிறார். கிருஷ்ணகிரியில் போட்டியிட்ட வீரப்பன் மகள் வித்யா, மயிலாடுதுறையில் போட்டியிட்ட காளியம்மாள் ஆகியோர் சுமார் ஒரு லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்றுள்ளனர்.